Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sri Rangabhupathi International School, CBSE, Senji.
ஈசன் நீசனாக வந்து நடத்திய திருவிளையாடல் கோயில் மாகாளம். ஆடல் வல்லானாகிய ஈஸ்வரன் திருவிளையாடல்கள் புரிவதிலும் ஆர்வம் மிக்கவர். தான் நடத்தும் அத்தகைய நாடகங்கள் மூலம் தன் அடியவர்தம் பெருமையை உலகறியச் செய்பவர். அந்த வகையில் ஈசன் நீசனாக வடிவம் கொண்டு நடத்திய திருவிளையாடல் ஒன்று ஆண்டுதோறும் திருவாரூர் மாவட்டம் கோவில் மாகாளம் அருள்மிகு மகா காலநாத சுவாமி திருக்கோயிலில் வைகாசி மாதத்தில் விசேஷமாக நடத்தப்படுகிறது. சிவனடியாராகிய சோமாசிமாறன் என்பவர் தான் நடத்தும் சோமயாகத்தில் ஈசன் நேரில் வந்து அவிர்வாகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என மனதார விரும்பினார். எனவே தம்பிரான் தோழரான சுந்தரர் தன் உதவியை நாடினார். சுந்தரரும் ஈசனை வேண்டினார். பிறகு உமைபாகன் உமது யாகத்தில் அவிர்வாகம் ஏற்க வருவார் என்று சோமாசி மாறனாருக்கு வாக்குறுதி அளித்தார். குறிப்பிட்ட நாளில் வேத முறைப்படி பெரும் யாகம் நடத்தினார் சோமாசி மாறனார். வேள்வியில் அவிர்வாகம் அளிக்க வேண்டிய நேரம். அந்த சமயத்தில் வேத மந்திர ஓசையை மீறி பறை ஒலி கேட்டது. தாரை தப்பட்டைகள் முழங்கின. நீசனான வேடன் வடிவில் அங்கே ஒருவன் வந்தான். அவன் தோளில் இறந்த மான்கன்று ஒன்று கிடந்தது. அவன் மனைவி தலையில் கல்லுக்குடத்தை சுமந்தபடி கூடவே நின்றாள். அவர்களின் குழந்தைகளோ அப்பாவின் தோளில் ஏறியும் அம்மாவின் இடுப்பில் ஏறியும் குதித்தும் சேட்டை செய்தபடி இருந்தனர். போதாக்குறைக்கு 4 நாய்கள் வேறு அந்த வேடனுடன் வந்திருந்தன. அருவெருப்பான கோலத்தில் வந்த அவர்களைக் கண்டு எல்லோரும் கடுகடுத்தார்கள். அங்கிருந்து போக சொல்லி விரட்டினார்கள். ஆனால் சோமாசிமாறனார் மட்டும் வந்திருப்பவர் ஈசரே என உணர்ந்து யாகத்தில் இட வேண்டிய அவிர்வாகத்தை அந்த வேடனிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்டதும் ஈசன் உள்ளிட்ட யாவரும் சுய உருக்கொண்டார்கள். 4 நாய்களும் ரிக், யசூர், சாமம், அதர்வன என வேதங்களாயின. தினம் தினம் வேத மந்திரங்களை ஓதியும் எல்லா உயிரும் இறைவனே, எல்லாமாக இருப்பவன் இறைவனே என்று வேதம் சொல்வதை உணராதவர்களை விட சோமாசிமாறனாரின் பக்தியே உயர்ந்தது என உலகிற்கு உணர்த்த ஈசன் இப்படி திருவிளையாடல் நிகழ்த்தியனால் வைகாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திர தினம் ஒன்றில்தான் என்கின்றன புராணங்கள். இந்த ஆண்டு சோமயாக பெருவிழாவில் வேட்டுவ திருக்கோலத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு வித்தியாசமான திருக்கோலத்தில் ஆலயத்தில் இருந்து புறப்பட்ட சுவாமி அம்பல் என்ற இடத்தில் சோமாசிமாற நாயனார் பாவனையில் நடத்தப்பட்ட சோமயாகத்திற்கு எழுந்தருள செய்யப்பட்டார். அங்கே வேட்டுவ திருக்கோலத்தில் எழுந்தருளிய தியாகராஜ சுவாமிக்கு யாகத்தின் அவிர்வாகம் சமர்ப்பிக்கப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து தியாகராஜ சுவாமியும் அம்பிகையும் முன்னோட்டம் பின்னோட்டம் நடைபெற்றது. பின்னர் சுவாமி ஆலயத்திற்கு திரும்பியது. இந்த சோமயாக விழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த சோமயாகத்தில் திருவாரூர் தியாகராஜ சுவாமியை எழுந்தருளச் செய்வதாக ஐதீகம் என்பதால் திருவாரூர் தியாகராஜ சுவாமிக்கு உச்சிகாலம் நடைபெறாமல் நடை சாத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. திருவிழா காட்சிகளை காணுங்கள். எல்லாம் இறைவனே, எங்கும் இறைவனே என்று மனதார நம்புங்கள். நடப்பவை எல்லாம் நல்லவையாகும். எல்லாமாக இருக்கும் இறைவன் உங்களை முன்னின்று காப்பார்.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sri Rangabhupathi International School, CBSE, Senji.